ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு newgovernmentjob.xyz அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்கு. ஸோ நீங்கள் ஈவினிங் மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காம வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க.
மக்களே, தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் சற்று முன் Lab Assistant வந்து வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி 12th முடிச்சிருக்கணும். அதே மாதிரி இதோட லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து 14/10/2024க்குள்ள இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். சேலரி பார்த்தீங்கன்னா வந்து 45 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. 38 மாவட்டத்துலேருந்து ஆண் பெண் இருவருமே விண்ணப்பிக்கலாம். வாங்க, இந்த ஜாபுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்களே ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே உங்களுக்கு ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதை ரைட்டாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. ஜாப் என்ன டைப்பு, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ், அதே மாதிரி என்னென்ன போஸ்ட்லாம் வேகன்சி இருக்குது, அதெல்லாம் இங்கே தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஸ்வைப் பண்ணி கீழே போயிருங்க. கீழே போயாச்சுன்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ண லிங்கை நீங்கள் ஒரு 20 செகண்ட் வெயிட் பண்ணி டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் இப்போ உங்களுக்கு இந்த பிடிஎஃப் நான் டவுன்லோட் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. நீங்கள் ஒரு 20 செகண்ட் வெயிட் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பேஜஸ் இருக்குது. இதில் அவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க, நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னு. அவங்க சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க அந்த இதில் இருக்கிறத. ஸோ நீங்கள் கீழே போனீங்கன்னா ஒரு வெப்சைட் போய் ரிஜிஸ்டர் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த இடத்துல இருக்குது. இந்த வீடியோ வந்து டவுன்லோட் பண்ண ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.